அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெற்றோர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அல்லாஹ் நேசிக்கின்றான். அல்லாஹ் யாரை நேசிக்கின்றான்? அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய தூதரே, செயல்களில் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய செயல் எது? எதை செய்தால் அல்லாஹ் அதை நேசிப்பான்? அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையை குறித்த நேரத்தில் நிறைவேற்றுவது முதலாவது. அல்லாஹ்வுடைய தூதரே, அதற்கு பிறகு எது? அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், செயல்களில் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான செயல் இந்த செயல் போன்று அல்லாஹ்வுடைய தீனில் வேறு எதுவும் இல்லை. என்னது அது? பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல். என் சகோதரனே, சகோதரியே, இந்த உலக வாழ்வில் உங்களுடைய தாயும் தந்தையும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு அதைவிட பெரிய அருளை இப்போது கொடுக்கவில்லை. உங்கள் தாயும் தந்தையும் மரணித்திருந்தால், ஒன்று அவர்கள் உங்கள் மீது பொருத்தத்தோடு மரணித்திருந்தால் இவ்வுலகிலும் மறுமையிலும் வெற்றிக்குரியவர்கள் நீங்கள்தான். உங்கள் தாயும் தந்தையும் உங்கள் மீது கோபத்தோடு உங்களை பொருந்தி கொள்ளாமல் மரணித்திருந்தால் அல்லாவிடத்திலே தாவாவின் பக்கம் திரும்பிக் கொள்ளுங்கள். நஷ்டவாளியாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாவை வணங்குவதற்குரிய கடமையை அல்லாஹ் மனிதர்களிடத்திலேயே கொடுக்கிறான். அதற்கு பிறகு பெற்றோர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்வதற்கான கடமையை கொடுக்கின்றான். அவர்களில் ஒருவரோ இருவரோ வயதான நிலையை அடைந்துவிட்டால் அவர்களை பார்த்து சீ என்று வெறுக்கத்திற்குரிய வார்த்தையை கூட பேசாதீர்கள். அவர்களை விரட்டாதீர்கள், வெறுக்காதீர்கள். அவர்களிடத்திலே கண்ணியத்தோடு பேசுங்கள். அவர்களிடத்திலே அருளின் இரக்கத்தின் ரெக்கைகளை தாழ்த்தி கொண்டு, இதைவிட பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று குர்ஆன் எப்படி விவரிக்க முடியும்? இன்னும் அல்லாவிடத்திலே கரமேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள். யா அல்லாஹ், எங்களை எப்படி சிறு பிள்ளைகளாக இருந்தபோது எப்படி இரக்கத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, பரிவோடு எங்களை பார்த்து கொண்டார்களோ அந்த இரக்கத்தை இந்த நிலையில் அவருக்கு நீ கொடுப்பாயாக என்று அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். சிரமத்தின் மேல் சிரமப்பட்டு அவளை சுமந்திருக்கிறான், அவனை சுமந்திருக்கிறாள். அதனால் எனக்கு நன்றி செலுத்துங்கள். அதற்கு பின் உன் தாய் தந்தையருக்கு நன்றி செலுத்து என்று அல்லாஹ் கூறுகின்றான். உங்களின் பெற்றோர்கள் உங்களுக்கு செல்வத்தை கொடுத்திருக்காமல் இருந்திருக்கலாம், உங்களுக்கு கல்வியை கொடுக்காமல் இருந்திருக்கலாம், உங்கள் மீது சொத்துக்களை சேர்த்து வைக்காதவர்களாக இருக்கலாம், உங்களை நல்ல முறையில் பராமரித்திருக்கலாம், பராமரிக்காதவர்களாக இருக்கலாம். ஆனால் உங்கள் தாய் தந்தைக்கு உங்களின் காலம் முழுவதும் அவர்களுக்கு அருகிலேயே இருந்து பணிவிடை செய்து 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 நன்றியை வெளிப்பித்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற செயல் உங்களுக்கு இருக்குமானால் எனக்கு இருக்குமானால் எனது தாய் தந்தைக்கு நன்றி சொல்வதற்கு லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதத்தை மொழியக்கூடிய மகனாக அல்லது மகளாக அல்லாஹ் இவர்களின் மூலமாக நம்மை உருவாக்கியதுதான். சொத்து இல்லாமல் மரணித்தால், கல்வி இல்லாமல் மரணித்தால், உலகமே இல்லாமல் மரணித்தாலும் கூட அது நஷ்டமில்லை. ஆனால் இந்த ஈமான் இல்லாமல் மரணித்தால், அல்லாஹ் அதை இந்த தாய் தந்தை வாயிலாக நமக்கு கொடுத்திருப்பதற்கு நன்றி செலுத்த மறந்துவிட்டால், காரணங்களை தேடிக்கொண்டு இருந்தால், என் தான் தந்தைக்கு நான் எதற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று அறிந்த பிறகும் நம்மை விட நஷ்டவாளி இருக்க முடியாது. என் தாய்க்கு நான் நன்றி சொல்கிறேன். அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் என்ற ஷஹாதத்தை மொழிவதற்கு அல்லாஹ் உன் வாயிலாக எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தான். என் தாயே ஜஸாஹல்லா ஹைரன், அல்லாஹ் உங்களுக்கு நலவை நலவட்டும். அல்லாஹ் இன்னும் குரானில் சொல்கிறான், நீங்கள் வாலிபத்தை அடைந்து விட்டால், குறிப்பாக 40 வயதை அடைந்து விட்டால், அல்லாஹ் பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றான். 40 வயதை அடைந்தவன், அவனிடத்திலே குடும்பம் இருக்கும், குழந்தைகள் இருக்கும், செல்வம் இருக்கும், சொத்து இருக்கும், தொழில் இருக்கும். இத்தனை நிலை மாறியிருந்தாலும் இவையெல்லாம் உன்னை மிகைத்து விடக்கூடாது. உன் தாய் தந்தையை நன்றியோடு நடக்க வேண்டும் என்ற காரியத்தில். இன்னும் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு செய்தியை கவனியுங்கள். 3 பேர் ஒரு குகையில் மாற்றப்படுகிறார்கள். ஒவ்வொருவரும் அவர்கள் செய்த நன்மைகளை முறையிட்டு அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று ஆசை கொள்கிறார்கள். முதலாம் அவர் அழைக்கிறார், யா அல்லாஹ், நான் எனது வாழ்நாளில் எதை செய்திருக்கிறேனோ செய்யவில்லையோ என்று எனக்கு தெரியவில்லை. எனது பெற்றோர்கள் வயதானவர்கள், நானோ ஒரு காட்டிலே விறகு எடுத்து வரக்கூடிய வேலை செய்கின்றேன். நான் வழக்கமாக உணவை வீட்டிற்கு எடுத்து வரும் பொழுது என் மனைவியும் குழந்தைகளும் சாப்பிடுவதற்கு முன் என் பெற்றோர்கள் சாப்பிட்டால்தான் அவர்களுக்கு கொடுப்பேன். ஒரு நாள் இரவில் நான் வருவதற்கு சிறிது தாமதமாகிறது. என் பெற்றோர்கள் பசியால் உறங்கிவிட்டார்கள்.
என்னுடைய பிள்ளைகளும் என் மனைவியும் பசியில் உள்ளார்கள். என் பெற்றோர்கள் சாப்பிடாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை எழுப்புவதற்கு கூட, அந்த சிரமத்தை கொடுப்பதற்கு கூட என் மனம் நாடவில்லை. காலை விடியும் வரை அவர்களுக்காக அதே இடத்தில் அமர்ந்து அவர்கள் எழுந்து சாப்பிட்டதற்கு பிறகுதான் என்னுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் கொடுத்தேன். யா அல்லாஹ், இந்த செயலை நீ ஏற்றுக்கொண்டிருந்தால் இந்த சோதனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடு. அல்லாஹ் விடுதலை கொடுக்கின்றான்.
உங்களுடைய மனைவி உங்களுடைய தாய்க்கு பணிவிடை செய்வதிலிருந்து உங்களை மிகைத்திருந்தால், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குழந்தைகள், உங்களது செல்வம் இவையெல்லாம் உங்கள் தாய்க்கு பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதில் இருந்து மிகைத்திருந்தால் இவை அனைத்தையும் அல்லாஹ்விடத்தில் தடுக்கப்பட்டவையாகும்.
இன்னும் ஒரு சிறிய நிகழ்வு. அப்துல்லா இப்னு அப்பாஸ் இடத்திலே ஒருவர் ஓடி வருகிறார். அப்துல்லா இப்னு அப்பாஸே, ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். பெண் பேசினேன், அவளும் ஒத்துக்கொண்டாள். ஆனால் என்னை விட்டுவிட்டு வேறு ஒரு மணமகனை ஏற்றுக்கொண்டாள். என்னால் கோபம் தாங்கவிடவில்லை, நான் அவளை கொன்றுவிட்டேன். அதற்குரிய தண்டனையை நிறைவேற்றுங்கள், ஆனால் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு உண்டா என்று அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்களிடம் கேட்டார்கள். கேட்டதற்கு, உன்னுடைய தாய் உயிரோடு இருக்கின்றார்களா? அவர் சொன்னார், இல்லை, என்னுடைய தாய் மரணித்து விட்டார்கள். அப்படியென்றால் அல்லாஹ்விடத்திலே நெருக்கமாகவும் தாபா செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் சென்றதும் அங்கிருந்த ஒரு தோழர் கேட்டார்கள், ஏன் அவரிடம் தாயை பற்றி கேட்டீர்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸே என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? வாழும் வரை எனது உள்ளத்திலே எழுதப்பட வேண்டிய வார்த்தை அது. என் தாய் அழைப்பு இந்த உலகத்திலே இருக்கும் வரை எழுதப்பட வேண்டிய வசனம் அது. நான் எந்த ஒரு செயலையும் அறியவில்லை அல்லாஹ்விடத்திலே நெருங்குவதற்கு தாய்க்கு பணிவிடை செய்வதை தவிர. அல்லாஹு அக்பர். தாய் தந்தை இடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்வது அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுத்தரும் என்பதை உணர்ந்து உங்களையும் என்னையும் அவ்வாறு ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.